பெண்களுக்கு நகை வாங்கும் யோகம் இருக்கிறது. வண்டி வாகனம் வாங்க யோகம் இருக்கிறது. ஸ்கூட்டி வாங்குகிற யோகம் இருக்குது. ஒரு நகை வாங்குகிற யோகம் இருக்கிறது. அட்லீஸ்ட் நகையை அடகு வைத்திருந்தால் அதை மீட்கும் யோகமும் இருக்குது. மீட்டு வீட்டுக்கு வந்து மூக்க முடியாமல் சவிக்கிறீங்க, ரொம்ப நாளாக நகை வச்சுட்டு மூட்டுடுவீங்க. புதுசாக நகையும் வாங்குவீங்க ஒரு சிலர். அதனால் வந்து நகை வாங்க யோகம், வண்டி வாகனம் யோகம் நல்லா இருக்குது. உங்கள் சுய ஜாதகத்திலும் ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடம் சம்மந்தப்பட்டதும் நான்காம் இடம் சம்மந்தப்பட்டதும் நோடுமானால், தசாபுத்தி நடக்குமானால் நகை வாங்குறீங்க, வண்டி வாங்குறீங்க, இடம் வாங்குறீங்க, இது கண்டிப்பாக நடந்தே தீரும். நீண்ட நாளாக ஒரு இடம் வாங்க முடியல, ஒரு வீடு வாங்க முடியல, வீடு கட்ட முடியலன்னாலும் கண்டிப்பாக அந்த மாதத்தில் இதுக்கு உண்டான அமைப்பு ஓடிட்டு இருக்குது. நீங்கள் கவலையப்படாதீங்க ஐயா, இந்த மாதம் வெளிநாடு போயிடுவீங்க. நீங்கள் ஏதோ ஒரு இதில் ஃப்ரெண்டு மூலியமாகவோ ஏஜென்ட் மூலியமாகவோ பணம் காட்டி மட்டும் ஏமாறாதீங்க. உங்கள் திறமைக்கு தகுந்தாற் போல் நீங்கள் ஏதாவது ஒரு வேலைக்கு வெளிநாடு போயிடுவீங்க. ஆதாயம் நல்லாயிருக்கு. அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய டூ லெவல் பெஸ்ட், உங்களுடைய லெவலுக்கு நீங்கள் சிறப்பாக செய்யுங்க. செய்யும் இடத்துல கூட உங்களுக்கு நல்ல பேர், வேலை செய்துட்டு நல்ல பேர், மதிப்பு, மரியாதை எல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. கடகராசி சகோதர சகோதரிகளே, இதுவரையில் இருந்த அந்த காரிய தடைகள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். எங்கே போனாலும் ஒரு வேலை ஆகலை, தடங்களாகுது, தொட்டது ஃபெயிலியர் ஆகுது, மனசு வெறுத்து போய் நொந்து போய் நூலாயிட்டு உக்காந்துக்கிறீங்களா? என்ன இது வாழ்க்கை, சலிச்சு போயிட்டு உக்காந்துக்கிறீங்களா? அதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டு தான் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல படிப்படியாக குறைஞ்சி ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். மாமா உறவு, நண்பர்கள் உறவு, கசப்பாக இருந்த நட்பு வட்டாரங்கள்லாம் மறுபடியும் வந்து ஒன்று சேருவாங்க. நல்லா பழைய ஃப்ரெண்ட் நட்புலாம் வந்து ஒன்று சேருவாங்க. மனசாப்பல் விலகும். அதனால் வந்து பார்ட்னர்ஷிப்பில் இருந்த தொழில் நல்லா சிறப்பாக நடக்கும். நண்பர்கள் உறவு, மாமா உறவு, மாமா மச்சான் உறவு நல்லாவே சிறப்பாக இருக்கும், ஆதாயமாக இருக்கும். இரத்த உறவே இல்லாத ஒரு பெரியவர்களால் கண்டிப்பாக ஒரு ஆதாயம், ஒரு சப்போர்ட் கிடைக்கும். வீட்டில் இருக்கும் அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி இவங்களை எந்த அளவு நீங்கள் கவனிக்கிறீங்களோ, அவங்க மனசு நோகாத மாதிரி நடந்துக்கிறீங்களோ, அவங்களுடைய பிளெஸ்ஸிங், ஆசீர்வாதம் உங்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும். வாழ்க்கையில் இருக்க ஏற்பட்ட அனைத்து பிரச்சனைகளையும் சால்வ் ஆகிட்டு உங்களை அடுத்த கட்டம் கொண்டு செல்லும். அதனால் வந்து கூடுமான வரையில் அவங்கள நல்லபடியாக நீங்கள் கவனித்து கொள்ளுங்க. ஆன்மீக பயணம் சென்று வரலாம். ரொம்ப நாளாக போக முடியலையா, ஸ்கூல் லீவு தானே, பசங்களை கூட்டிகிட்டு ஒரு ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வாங்க, கோயில் போயிட்டு வாங்க, இல்லை ஒரு இன்ப சுற்றுலா குளிர்ச்சியான பிரதேசத்துக்கு ஏற்காடு, ஊட்டி, கோடைக்கானல், ஏலகிரி மலை, இப்படி உங்களுக்கு அருகாமையில் இருக்கும் எந்த இன்ப சுற்றுலா எங்கே வேணாலும் சென்று வாருங்கள். ஒரு புத்துணர்ச்சி, பசங்களுக்கு ஒரு தெம்பு கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லோரும் குடும்பத்தோடு வெளியே போயிட்டு வரும்போது ஒரு டூர் போயிட்டு வாங்க. இந்த லீவை நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. கணவன் வெளிநாட்டிலும் மனைவி இங்கே, எப்போ வருவார்னு இந்த மாதம் வருவார். கணவன் மனைவி ஒன்றாக சேருவீங்க. இல்லை அம்மா வீட்டில் சண்டை போட்டு அம்மா வீட்டில் போய்க்கிறாங்களா மனைவி மாறுங்க, கண்டிப்பாக வீட்டுக்காரர் வந்து இந்த மாதம் வந்து கூப்பிட்டு போவாங்க. பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேருவீர்கள். அதாவது உங்களுக்குள்ளே இருந்த அந்த ஈகோ பிரச்சனை சுக்கு நூறாக உடஞ்சி போயிட்டு அவங்க தவறை உணர்ந்து நீங்கள் ஒன்று சேர போகிறீங்க. அது வாய்ப்பு அருமையாக இருக்குது. டைவேர்ஸ் ஆனவங்க கூட மறு திருமணத்தை காத்துட்டுருக்கிறீங்களா? கண்டிப்பாக மறு திருமணம் சிறப்பாக இருக்கிறது. உங்களுடைய தசாபுத்தி ரெண்டாம் இடத்துக்குடைய சம்மந்தப்பட்ட தசாபுத்தி, 11ஆம் இடத்துக்குடைய தசாபுத்தி நடக்குமானால் மறு திருமணம் உறுதி, நிச்சயமாக நல்லபடியாகவும் அமையும். வருத்தப்பட வேண்டாம். அதனால் வந்து அதுக்கு ஏற்பாடு செய்யுங்க. அதே போல் புத்திர பாக்கியம் ரொம்ப நாளாக காத்திருக்கிறாங்களா கடகராசி அன்பர்கள், புத்திர பாக்கியம் அபார்ஷன் ஆகிடுச்சு, அடுத்து குழந்தை நிற்கலை, இல்லை குழந்தையே இது வரையில் எதுவுமே ஆகலை, இப்படி பல சிக்கலில் இருக்கிறவங்க குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மாதம் ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய சுயஜாதகத்தில் 5ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுத்தி நடக்குமே ஆனால் கண்டிப்பாக ஒரு தீர்வு உண்டு, குழந்தை உண்டு, புத்திர பாக்கியம் உண்டு. நீங்கள் அப்பா அம்மா வரீங்க, வீட்டில் இருக்கிறீங்க, தாத்தா பாட்டி ஆகிறாங்க, இது உறுதி. நாள்பட்ட எதிரி தொல்லை இந்த மாதத்தில் படிப்படியாக குறையும். அதனால் வருத்தப்பட வேண்டாம். உங்களுடைய கடன் தொல்லை மாட்டிருக்கிறீங்களா? ரொம்ப நாளாக கடன் எழுந்து ஒன்றும் முடியல, எங்கே ஊர் விட்டு ஓடி போடலாமா அவஸ்தைப்பட்டு இருக்கிறீங்களா? கவலையே படாதீங்க. படிப்படியாக இந்த மாதத்தில் அதுக்குண்டான வாய்ப்பு தேடி வரும். உங்களை ஏதோ ஒரு இடத்துல காசு வரும், கடன் அடைக்க போகிறீங்க, வருத்தப்படாதீங்க. அதனால் வந்து கடன் தொல்லையிலேருந்து நீங்கள் விடுபட போகிறீங்க. கடன்காரன் வந்து உங்களை பிரச்சனை தொல்லை பண்ண மாட்டான். பெண்களுக்கு நகை வாங்கும் யோகம் இருக்கிறது. வண்டி வாகனம் வாங்க யோகம் இருக்கிறது. ஸ்கூட்டி வாங்குகிற யோகம் இருக்குது, ஒரு நகை வாங்குகிற யோகம் இருக்கிறது. அட்லீஸ்ட் நகையை அடகு வைத்திருந்தால் அதை மீட்கும் யோகமும் இருக்குது. மீட்டு வீட்டுக்கு வந்து மூக்க முடியாமல் சவிக்கிறீங்க, ரொம்ப நாளாக நகை வச்சுட்டு மூட்டுடுவீங்க, புதுசாக நகையும் வாங்குவீங்க ஒரு சிலர். அதனால் வந்து நகை வாங்க யோகம், வண்டி வாகன யோகம் நல்லா இருக்குது. உங்கள் சுய ஜாதகத்திலும் ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடம் சம்மந்தப்பட்டதும் நான்காம் இடம் சம்மந்தப்பட்டதும் நோடுமானால், தசாபுத்தி நடக்குமானால் நகை வாங்குறீங்க, வண்டி வாங்குறீங்க, இடம் வாங்குறீங்க, இது கண்டிப்பாக நடந்தே தீரும். நீண்ட நாளாக ஒரு இடம் வாங்க முடியல, ஒரு வீடு வாங்க முடியல, வீடு கட்ட முடியலன்னாலும் கண்டிப்பாக அந்த மாதத்தில் இதுக்கு உண்டான அமைப்பு ஓடிட்டு இருக்குது.
கவலையே பட வேண்டாம். வெளிநாடு வேலை தேடுபவர்களுக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நீங்கள் கவலையே படாதீங்க ஐயா, இந்த மாதம் வெளிநாடு போயிடுங்க. நீங்கள் ஏதோ ஒரு இதில் ஃப்ரெண்டு மூலியமாகவோ ஏஜென்ட் மூலியமாகவோ பணம் காட்டி மட்டும் ஏமாறாதீங்க. உங்கள் திறமைக்கு தகுந்த போல் நீங்கள் ஏதாவது ஒரு வேலைக்கு வெளிநாடு போயிடுவீங்க. ஆதாயம் நல்லாயிருக்கு. அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய டூ லெவல் பெஸ்ட், உங்களுடைய லெவலுக்கு நீங்கள் சிறப்பாக செய்யுங்க. செய்யும் இடத்துல கூட உங்களுக்கு நல்ல பேர், வேலை செய்துட்டு நல்ல பேர், மதிப்பு, மரியாதை எல்லாம் கிடைக்கும். உங்களுக்கு சமுதாயத்துக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். நீங்கள் உங்களுடைய தனி திறமையை வெளிப்படுத்த அந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்கள் திறமை ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கும் மாணவ மாணவர்கள் அல்லது அந்த தொழில் சம்மந்தப்பட்டவங்க கடகராசிகள் சிறப்பாக இந்த மாதத்தை ஏதாவது புதுசாக கண்டுபிடிப்பீங்க. நல்ல பேர் கிடைக்கும். ஆராய்ச்சி அந்த இடத்துல சிறப்பாக இருக்கிறது. அதே போல் விவசாயிகளுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. விவசாயிகள் லாபம் அதிகமாக கிடைக்கும். விவசாய பொருளில் ஆடு மாடு பால் டெய்ரி பண்ணி இதெல்லாம் வைக்கலாம். விவசாயிகளுக்கும் உகந்த நேரமாக இருக்கிறது. ஆகவே இந்த மாதம் ஒரு முறை நீங்கள் குடும்பத்தோடு ஒரு ஆன்மீக சுற்றுலா, இன்ப சுற்றுலா குடும்பத்தோடு சென்று வாருங்கள். அனைத்தும் சிறப்பாகவும் சீரும் சிறப்பாகவும் நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.